Kerala kalathappam எப்படி செய்கிறதுன்ட்டு வீடியோ பார்த்தேன்னா நம்மளும் செஞ்சு பார்க்கணுன்னு ஒரு ஆசை வந்தது. அது எப்படி செஞ்சேன்னு சொல்கிறேன். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசியை 5 மணி நேரம் ஊற வச்சு அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அது கூட நம்ம உடச்சி வச்சுருப்போம் இல்லையா ஒயிட் ரைஸ், புழுங்கலரிசி சாதம், அது வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கணும். அதுக்கப்புறம் தேங்காய் ஒரு 1/4 கப்பு போட்டேன். இதுக்கு ரொம்ப அளவெல்லாம் பார்க்க தேவை கிடையாது. தேங்காய் 1/4 கப்பு போட்டேன். சீரகம் வேணும்னா ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகம் போட்டேன், அது ஒன்றும் தெரியல, நல்லா தான் இருந்தது. தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கலாம். இது கூட ஏலக்காய் பொடி இருந்தால் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஆப்ப சோடா மாவு அது ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். வெல்லத்தை நல்லா பாகு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிட்டு இந்த மாவில் ஊற்றி உடனே கிளறி விட்டுடலாம். சூடாக தான் ஊற்றினேன். மாவு வந்து நல்லா தண்ணியாக இருக்கணும். நீங்களே பார்க்குறீங்க, நல்லா தண்ணியாக இருக்கணும். இட்லி மாவு தோசை மாவை விட நல்லா தண்ணியாக இருக்கணும். நம்ம ஆப்பத்துக்கு போடுவோம் இல்லையா, தண்ணியாக தானே இருக்கும். அந்த மாதிரி 1/4 ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். ஒரு கடாயை காய வச்சு அதில் பொடியாக நறுக்கின தேங்காயை பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த கடாயிலேயே வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கலத்தப்பத்துக்கு மாவு, அதை போட்டு வேக வச்சுக்கலாம். கடாயில் வேக வைக்கிறது இல்லை குக்கரில் போட்டு வேக வைக்கிறது தான் இதோட ப்ளஸ் பாயிண்ட்டு. நான் எதுக்கும் ஒரு சேஃப்டிக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி குழிப்பணியாரமாக செஞ்சுட்டேன். ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால ஒரு சேஃப்டிக்கு வேக்காடு எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு குழிப்பணியாரமாகவும் போட்டுக்கிட்டேன். குழிப்பணியார பாத்திரத்தில் செஞ்சதை விட நம்ம அலுமினியம் கடாயில் செஞ்சது நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. அந்த திக்னஸ்னால் அலுமினியம் கடாய் வந்து நல்ல திக்கு கடாய், ரொம்ப கனமான கடாய். அதனால் இது ரொம்ப நல்லாவே வந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரேக்ஃபாஸ்ட்டு பண்ணுறதுக்கு பதிலாக இது பிரேக்ஃபாஸ்ட்டாக இன்றைக்கி பண்ணிட்டேன். ஏன்னா நமக்கு 2 வேளை இருக்காது இல்லையா, ஒரே வேலையில் முடிஞ்சிடும். அதனால் இதை பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக பண்ணிட்டேன். நல்லா அதை ஓப்பன் பண்ணால் அவ்வளோ இதுவாக இருந்தது, ஸ்பாஞ்சியாக இருந்தது. இந்த தேன் கூடு உள்ளே இருக்கும் தெரியுமா, நம்ம தேனடை பார்த்துருப்போம்ல, அந்த மாதிரி இருந்தது. பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து குழிப்பணியாரத்தில் பண்ணது, இதுவுமே டேஸ்ட்டாக தான் இருந்தது. தேங்காய் எண்ணெய் போட்டு ரோஸ்ட் பண்ணாலும் நல்லாயிருக்கும். Thank you for வாட்சிங்.